வணக்கம். கோவையில் சத்தமின்றி சம்பவம் செய்து வரும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் புருவம் உயர்த்தி பார்க்கும் முதலமைச்சர் mk Stalin, அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் 19ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் covai thoguthi அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
அதாவது
அதாவது கோவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்.
அதேபோல்
அதேபோல் திமுக சார்பாக கோவை லோக்சபா தொகுதி வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்.
பலரின்
பலரின் பெயர்கள் இதற்காக சுற்றி வந்த நிலையில் சர்ப்ரைஸாக கணபதி ராஜ்குமார் அவர்களை களமிறக்கினார் முதலமைச்சர் stalin.
அதேபோல்
அதேபோல் அதிமுகவின் கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கோவை தொகுதியில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.
இந்த
மூன்று பேருக்கும் இடையில் கடுமையான போட்டி நிலவுவதால் களம் எப்படி மாறும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
கோயம்புத்தூர்
கோயம்புத்தூரில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மற்றும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் இடையே கடுமையான வார்த்தை போர் ஏற்பட்டுள்ளது.
இந்த
வார்த்தை போருக்கிடையே திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் சத்தமின்றி அங்கே களப்பணிகளை செய்து வருகிறார். கணபதி ராஜ்குமார் அவர்கள் மீடியாக்களில் அதிகம் தோன்றாமல் தீவிரமாக களப்பணிகளை செய்து வருகிறார்.
பொதுவாக
பொதுவாக தேர்தலில் ஜெயிக்க மீடியா பலத்தை விட நேரடியாக களத்தில் பணிகளை செய்வது முக்கியம். அப்படிதான் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் கோவை தொகுதியில் உள்ள அமைப்புகள், பிரிவுகள், தொழிற்சங்கங்களை நேரில் சந்தித்து ஆலோசனைகளை செய்து வாக்கு சேகரித்து வருகிறார்.
அதாவது
அதாவது பெரிதாக செய்திகளில் தோன்றாமல் நேரடியாக களப்பணிகளை செய்து வருகிறார். அங்கே வாக்குகளை பெரிய அளவில் தீர்மானிக்கும் சங்கங்கள், அமைப்புகளை சந்தித்து கணபதி ராஜ்குமார் அவர்கள் ஆதரவு திரட்டி வருகிறார்.
அதன்
ஒரு கட்டமாக கோவை சூலூரில் அமைச்சர் TRP ராஜாவுடன் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நிர்வாகிகள் சந்தித்து மக்களவைத் தேர்தலில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவித்துள்ளனர்.
இவர்களின்
இவர்களின் ஆதரவு மொத்தமாக திமுகவிற்கு செல்லும் என்பதால் மிகப்பெரிய வாக்கு வங்கி இங்கே சாதகமாக திரும்பவும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே கோவையில் senthil balaji அவர்கள் கொடுத்த பிளான் படி பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக அண்ணாமலையை கோவை தொகுதியில் தோற்கடித்தே தீர்வோம் என்று senthil balaji யின் ஆதரவாளர்கள் கங்கணம் கட்டி வேலை பார்த்து வருகின்றனர்.
அதன்படி
அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் கோவை தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அத்துடன் வரும் 12ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு பிரச்சாரத்திற்காக வரும் ராகுல் காந்தி அவர்கள் கோவை தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதும் கவனிக்கத்தக்கது.
கோவை
கோவை தொகுதியின் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் சத்தமேயின்றி பல்வேறு அமைப்புகளையும் சங்கத்தினரையும் சந்தித்து ஆதரவு திரட்டி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.